இந்தா உளுத்தங்களி. இந்தா உனக்காக பெசல்ல செஞ்சது.
கருப்பு உளுந்தங்களி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவு கருப்பு உளுந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு பச்சை அரிசியும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவு வெல்லம் சேர்த்து தண்ணி சேர்த்து வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் இது கொதிச்சா போதும். அடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆற வச்சுருக்க அந்த உளுந்தையும் அரிசியும் நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே பேனில் வந்து ஃபஸ்ட்டு இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த உளுந்து மாவு சேர்த்துட்டு அப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணி நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா உளுந்தை வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சு வந்ததுக்கப்புறமேட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் அரை டம்ளர் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி ஒரு ரெண்டு டைம் சேர்த்து செஞ்சதுக்கப்புறமேட்டு நல்லா எண்ணெய் வந்து இந்த மாதிரி கசிஞ்சு வரும். வந்ததுக்கப்புறமேட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், உளுந்தங்கஞ்சி களி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நடுவில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா ஒரு டேஸ்ட்டான ஹெல்த்தியான உளுந்தங்களி ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.